சமகால தமிழ் சினிமாவில் அம்மா கதாபாத்திரங்களை ஏற்று அசத்தலாக நடித்து வருபவர்தான் நடிகை ரேணுகா. திருச்சியை பூர்வீகமாக கொண்ட நடிகை ரேணுகா ஆரம்ப காலகட்டங்களில் இயக்குனர் கே பாலச்சந்தரின் பல்வேறு நாடகங்களில் நடித்து வந்தார். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பொருத்தம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் ஒரு நடிகையாக அறிமுகமானவர். என் தங்கை கல்யாணி, புதுநெல்லு புதுநாத்து, தேவர் மகன், மகளிர் மட்டும், சுகமான சுமைகள் என பல திரைப்படங்களில் நடித்து வந்தவர். தமிழ் மொழி மட்டுமல்லாமல் மலையாளத்திலும் ஒரு பிஸியான நடிகையாக வலம் வந்தார். இது மட்டுமல்லாமல் குயிக் கன் முருகன் என்ற ஆங்கில ஹிந்தி திரைப்படத்தில் நடித்திருந்த நடிகை ரேணுகா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அலோகா கல்வி மையத்தின் தலைவரான அலோகா குமரனை திருமணம் செய்து கொண்டார். கதாநாயகி, குணச்சித்திரம் என பல மொழிகளில் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அயன் திரைப்படத்தில் சூர்யாவுக்கு அம்மாவாக நடித்து அசத்தி இருந்தார். அதன் பின் அலெக்ஸ் பாண்டியன், திருடன் போலீஸ், வெற்றிவேல் போன்ற பல திரைப்படங்களில் அம்மா கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த நடிகை ரேணுகாவின் மாமாதான் பழம்பெரும் கலை இயக்குனர் கிருஷ்ணமூர்த்தி என்பதும் குறிப்பிடத்தக்கது.